الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن آياته أنك ترى الأرض خاشعة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت إن الذي أحياها لمحيي الموتى إنه على كل شيء قدير. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழகத்திலே பருவமழை துவங்கி அதிகமான மாவட்டங்களில் சற்று அதிகமான மழையும், சில மாவட்டங்களிலே மிதமான மழையும், இன்னும் சில மாவட்டங்களிலே குறைவான மழையும் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நமது அண்டை நாடாக இருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவிலே இந்த மழையின் தாக்கம் மிக அதிகமாக ஆகி மக்களெல்லாம் பெரும் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் ஆளானவர்களாக உயிரிழப்புகளையும் பொருள் இழப்புகளையும் சமாளிக்க முடியாத ஒரு பெரும் துயரத்தை ஆண்டு கொண்டிருப்பதையும் நாம் ஊடகங்கள் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் அடுத்த அடுத்த நாட்களிலே தமிழகத்திலும் கூட நல்ல மழைக்கு வாய்ப்பு என்ற ஒரு எச்சரிக்கையையும் விட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே அல்லாஹுவையும் ரசூலையும் ஈமான் கொண்ட முஃமின்கள் முஸ்லிம்கள் இந்த மழையை குறித்தும் இதில் ஏற்படக்கூடிய இந்த விபரீதங்களை குறித்தும் அசாதாரணமான நிலைமைகளை குறித்தும் ஒரு முஃமின் அவனுடைய ஈமானிய எண்ணம் எப்படி இருக்க வேண்டும், இதை குறித்து நம்முடைய நம்பிக்கை என்ன, நாம் அந்த மழைக்காலங்களிலே மழையை பெறும் பொழுது நாம் பேண வேண்டிய ஒழுக்க மாண்புகளை திருக்குர்ஆனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள்மொழியும் நமக்கு என்ன கூறுகின்றது, குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டுதல்கள் என்ன என்பதை குறித்து நாம் இந்த ஜும்மாவிலே பார்க்க இருக்கின்றோம். இஸ்லாத்துடைய பார்வையிலே ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் திருக்குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாடம் இருக்கின்றது. ஈமானிய பாடம் அது நாம் என்றுமே மறக்க முடியாது. நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், இது போன்ற அசாதாரண சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுது, அசாதாரணம் என்று சொன்னால் ஒரு சுனாமியாக இருக்கலாம், ஒரு பூகம்பமாக இருக்கலாம், கடுமையான மழையாக இருக்கலாம், கடும் வெயிலாக இருக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சோதனையான காலங்கள் திடீரென வரக்கூடிய ஆபத்துகளாக இருக்கலாம். இந்த சூழ்நிலைகளிலே ஒரு முஃமின் ஈமான் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய முக்கியமான பாடம் என்னவென்றால், எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் மார்க்கத்தோடு இணைந்திருக்க வேண்டும். மார்க்கத்தோடு இணைந்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் ஈமான் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வை ஈமான் எப்படி கொள்ளுகின்றோம்? ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. எந்த ஒரு நல்லது நடந்தாலும் சரி, எந்த ஒரு தீயது வந்தாலும் சரி, அல்லாஹ் எழுதாமல் நடப்பதில்லை. அல்லாஹு தாலா அவருடைய தீர்ப்பின் பிரகாரம் தான் நடக்குகின்றது என்று நாம் ஈமான் கொண்டிருக்கின்றோம். இஸ்லாம் அல்லாத மற்றவர்கள் வேண்டுமானால் இந்த அசாதாரண சூழல் நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து அதை இயற்கையோடு ஒப்பிடுவார்கள்.
இன்ன சூழலால் வந்தது, இன்ன சுழற்சியானால் வந்தது, இன்ன காற்றால் இப்படி மழை வந்து விட்டது, இன்ன ஜோசியத்தால், இன்ன நட்சத்திரத்தால் என்பதாக சொல்லி இயற்கையோடு இணைத்து பார்க்கக்கூடிய சூழ்நிலையிலே ஒரு முஃமின் அவர் எந்த நிலையிலும் அல்லாஹுவையும் ரசூலையும் விட்டு விலக மாட்டார். ஏனென்றால் இது அல்லாஹுவை கொண்டு நடக்குகின்றது, அல்லாஹ் நடத்தாட்டுகின்றான் என்ற அந்த நம்பிக்கை ஒரு மூமினிடத்தில் வர வேண்டும் என்பது முதலாவதான சொல். அதை நாம் விளங்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு சக்தியாலையும் இது இயக்கப்படுவதும் இல்லை, யாராலும் நிறுத்தவும் முடியாது. அல்லாஹ் அதை உண்டாக்குகின்றான். கயிறு இவைகள் ஏற்படும் பொழுது நாம் நம்முடைய ஈமானின் பிரகாரம் ஒரு மழையை, ஒரு இடியை, ஒரு மின்னலை நாம் பார்க்குகின்றோம். நம்ம எண்ணம் என்ன வர வேண்டும், நம்முடைய கல்வி எதை சிந்திக்க வேண்டும், நம்முடைய ஈமான் என்ன சொல்லுகின்றது, குர்ஆன் என்ன சொல்லுகின்றது, ஹதீஸ் என்ன சொல்லுகின்றது என்பதை குறித்து நமக்கு தெள்ள தெளிவாக நமக்கு விளக்கப்பட்டு விட்டது. நமக்கு எதுவும் ஒரு புதிதல்ல, ஒரு பூகம்பம் புதிதல்ல, ஒரு பயங்கரமான சப்தமோ அல்லது சுனாமியோ வேண்டுமானால் மக்களுக்கு புதிதாக இருக்கலாம். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே, குர்ஆனை படித்தவர்கள் பொறுத்தவரையிலே அவர்களுக்கெல்லாம் இது பழையது. ஏனென்றால் எல்லாவற்றையும் அல்லாஹ் குர்ஆனில் எந்த எந்த சமுதாயத்திற்கு பூமி பிளந்தது, எந்த சமுதாயத்திற்கு வானிலிருந்து மழை பெய்து அழிந்தார்கள், எந்த சமுதாயம் நீரிலே மூழ்கியது, யாருக்கெல்லாம் கடல் வந்து அடித்தது, எல்லாம் திருமறையில் அல்லாஹ் சொல்லிட்டான். இந்த சூழ்நிலைகள் வரப்போவதையும் அல்லாஹ் சொல்கிறான். மறுமை நாளின் கடைசி நேரத்தில் இது அசுல் சிலத்தில் அருள் சில்சாலஹா, இந்த பூமியானது அப்படியே அசைந்து குலுங்கி பூமியில் புதைக்கப்பட்டவர்களெல்லாம் வெளியேற்ற துப்பிவிடும், வெளியே வந்து விடுவார்கள். குர்ஆன் சொல்லுது. மற்றவர்களுக்கு புதிதாக இருக்கலாம், நடக்கப் போகும் செய்தி எல்லாம் குர்ஆன் சொல்கிறான். அல் காரியா துமல் காரியா, பயங்கரமான முழக்கம், பயங்கரமான சப்தம் வர இருக்குகின்றது, வந்தும் இருக்குகின்றது. சமூது வர்க்கத்தார்கள் சப்தத்தினால் காதுகள் கிழிந்து இறந்தார்கள் குர்ஆன் சொல்லுது. ஆனால் நடைபெறக்கூடிய எந்த ஒரு அசாதாரண சூழ்நிலைக்கும் இஸ்லாமியர்கள் இடம் கொடுத்து இது இயற்கை என்பதாக சொல்ல வேண்டிய வேலையே இல்லை. அல்லாஹ் நடத்தாட்டுகின்றான், நடத்தாட்டினான், நடத்தாட்டுவான், அவனை கொண்டுதான் நடக்குகின்றது என்பது நம்முடைய ஈமானிய பாடம் அது. சரி, இப்பொழுது மழையை குறித்து இஸ்லாம் என்ன கூறுகின்றது, குர்ஆன் என்ன சொல்லுகின்றது, அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இடி இடிப்பதை குறித்து குர்ஆன் என்ன சொல்லுகின்றது, அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஹதீஸ் என்ன சொல்லுகின்றது, மின்னல் என்றால் ஏன் வருகின்றது, இது குறித்து பல ஆராய்ச்சிகளை விஞ்ஞானிகளிலே பலவிதமான கண்டுபிடிப்புகள் சொன்னாலும் கூட இஸ்லாமிய பார்வையில் நாம் அதை பார்த்தாக வேண்டும். முதலாவதாக மழையை குறித்து அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா தனது திருமறையிலே விசேஷமான பல பெயர்களை மழைக்கெல்லாம் வச்சிருக்கிறான் அல்லாஹ் குர்ஆனில். இந்த மழைன்னு நேரடியாக மத்தர்னு சொன்னால் மழை அரபியில், குர்ஆனில் நேராக மத்தர் என்று சொல்லாமல் சில அதீத வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ் தாலா மழைக்கு பேர் வச்சிருக்கிறான். ஒன்றாவது அல்லாஹ் மழைக்கு ரஹ்மத் என்றே பேர் வச்சிருக்கிறான். மழைக்கு பேர் என்ன? ரஹ்மத். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுவான், வஹுவல்லதி அர்சலர் ரியாக பைன யதை ரஹ்மத்திஹி. வஹுவல்லதி அர்சலர் ரியாக பைன யதை ரஹ்மத்திஹி. அந்த ரப்பு அல்லாஹ் ரஹமத்துக்கு முன்னால் காற்றை அனுப்புகிறான். மழைக்கு முன்னால்னு சொல்லலை, மழைக்கு முன்னால்னு சொல்லலை, ரஹமத்துக்கு முன்னால் அல்லாஹ் காற்றை அனுப்புகிறாங்களாம். அப்போ மழைக்கு பெயர் என்ன வச்சிருக்கிறான் அல்லாஹ்? ரஹ்மத். அப்போ மழை இறங்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுவாங்க? முத்திர்னா ரஹ்மத்தன், ரஹ்மத் ரஹ்மத்துன்னு சொல்லுவாங்க. மழையை பார்த்த உடனேயே நமக்கு மார்க்கம் சொல்லி கொடுக்குது, அது மாதிரி சொல்லுங்க, ஒரு சுன்னத்தை உங்களுக்கு அதாவாகுகின்றது. மழையை பார்த்த உடனே ரஹ்மத்துன் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க நமக்கு ரஹ்மத். இரண்டாவதாக அல்லாஹ் மழைக்கு ஒரு பயிர் வைக்குகின்றான், வனஸ்ஸல்னா மினஸ்ஸமாய் மாஅன் முபாரக்கன். மழைக்கு அல்லாஹ் தஆலா அந்த காலத்தில் அந்த ஆயத்தில் மழைன்னு சொல்லாமல் மான் முபாரக்கன்னு சொல்கிறான். பாக்கியம் பொருந்திய நீர் அப்படிங்கிறான். மழைக்கு பேர் என்ன? மான் முபாரக். நாம் வானிலை இருந்து முபாரக்கான தண்ணீரை இறக்குகின்றோம். அப்போது முபாரக்கான மழைன்னு சொல்கிற முபாரக்கான தண்ணீர், பாக்கியம் பொருந்திய நீர் அப்படிங்கிறான். இன்னொரு ஆயத்தில் சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா வஅன்சல்னா மினஸ்ஸமாயி மாஅன் தஹூரா, தஹூரான தண்ணீரை உங்களுக்கு நாம் இறக்குகின்றோம்னு சொல்கிறோம். சில ஆயத்தில் தஹூர் பரிசுத்தமான நீர், இன்னொரு ஆயத்தில் பார்க்கும் பொழுது முபாரக்கான நீர், இன்னொரு ஆயத்தில் பார்க்கும் பொழுது ரஹ்மத். இப்படியெல்லாம் அல்லாஹு தாலா மிக சிறப்பாக இந்த மழைக்கு எல்லா பேர் வச்சிருக்கிறான். இதுதான் பார்க்குறோம். அதே மாதிரி நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மழை ஏற்படும் பொழுது எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரியாக பெய்யறதில்லை. சில நேரங்களில் மழையோடு சேர்ந்து பயங்கர காற்று பார்க்குறோம். சில நேரங்களில் பயங்கரமான இடி பார்க்குறோம். சில நேரங்களில் மின்னல் பயங்கரமாக கண்ணை பறிக்குது, இதெல்லாம் பார்க்குறோம். இப்போ எல்லாம் விஞ்ஞானிகள் இதனால் இடிக்குது, அதனால் மின்னுது, இதனால் சத்தம் சொல்லுவாங்க இல்லையா? மார்க்கம் என்ன சொல்லுது? இடியை குறித்து இஸ்லாம் என்ன கூறுகின்றது?
காற்றை குறித்து இஸ்லாம் என்ன கூறுகின்றது? இந்த காற்று தானாக வந்துருமா என்று சொல்லும் பொழுது என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் ஹத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. அபூ தாவூதில் இந்த ஹதீஸ் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காற்று அடிக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த காற்றை பார்த்து சிலர் நினைப்பாங்க, இவ்வளோ மோசமாக அடிக்குது, வீடெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும் போல இருக்குது, இந்த காற்றால் இவ்வளோ நாசம், இது போச்சு அது போச்சு என்ன நம்ம பேசுவாங்க. அப்போ காற்றை குறித்து நாயகம் சொல்கிறாங்க, அர்ரேஹு மின் ரௌஹில்லா, அர்ரேஹு மின் ரௌஹில்லா, காற்று என்பது அல்லாஹு தாலாவுடைய கட்டளையின் பிரகாரம் வருகின்றது. தானாலாம் காற்று அடிக்கலை, காற்று தானாக அடிக்குது, ஏதோ சுழற்சி வந்துருச்சு என்பதாக அல்ல. அர்ரேஹு மின் ரௌஹில்லா, காற்று என்பது அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் வருகின்றது. தஅதீ பிர் ரஹ்மா வ தஅதீ பில் அதாப், அந்த காற்று சமயத்தில் அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் கொண்டு வருகின்றது, சமயத்தில் அல்லாஹ்வுடைய அதாபையும் கொண்டு வருகின்றது. அப்போது காற்று அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு கட்டளை அது, அல்லாஹ்வுடைய அமுரு அது. அது ரஹமத்தையும் கொண்டு வரும், அதாபையும் கொண்டு வரும். ஃபைதா ராய்த் மூஹா ஃபலா தசப்புஹா, அந்த காற்றை நீங்கள் காணுவீர்களேயானால் அதை ஏசாதீர்கள். மோசமான காற்று, கடுமையான புயல் ஏசுறோம் மக்களுடைய வார்த்தை, அதை ஏசாதீங்க. வஸ் அலுல்லாஹ ஹைரஹா, அதில் ரெண்டும் இருக்குது, ஹைரும் இருக்குது ஷர்ரும் இருக்குது. நீங்கள் அந்த காற்று அடிக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் அதன் ஹைரை தேடுங்கள். அல்லாட்ட கேளுங்க, யாரெல்லாம் இந்த காற்றால் எங்களுக்கு ஹைரை கொடுப்பாயாக, சிறப்பை தருவாயாக. வஸ்தஇது பிஷர்ரிஹா, அதனுடைய தீங்குகளிலே இருந்து நீங்கள் பாதுகாப்பை தேடிக்கங்க. அது அல்லாஹ் தான் இறக்குறான், அல்லாஹ்வுடைய கட்டளையில தான் வருது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காற்று அடிக்கும் பொழுது இந்த காற்றை குறித்து மார்க்க நமக்கு சொல்லக்கூடிய செய்தியை நமக்கு பார்க்க செய்யும். அதே மாதிரி இந்த காற்று எப்போ பார்த்தாலும் நல்லதுன்னு நினச்சிட்டு இருப்போம், அல்லது கெட்டதாக நினைக்கிறோம். சிலர் இந்த தென்றல் காற்று வீசும் பொழுது ஆஹா நல்ல காற்று வருது, நமக்கு மழை வரப்போகுது என்று எண்ணுவதும் உண்டு. ஆனால் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் வருது, மேகங்கள் கூடிவிட்டால், காற்று அடிக்க ஆரம்பித்து விட்டால் நிலை கொள்ள மாட்டார்கள், துடிதுடிச்சு போவாங்க. ஒரு பதட்டமான சூழ்நிலை. பள்ளிக்கும் வீட்டுக்குமாக அப்படியும் இப்படியும் நடைய போட்டுக்கிட்டு இங்கே இங்கேயும் உட்கார மாட்டாங்க, அங்கேயும் உட்கார மாட்டாங்க. ஏதோ பறி கொடுத்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பெருமானார் அவர்கள் அங்கும் இங்குமாக நிலை கொள்ளாத நிலையை பார்த்து நான் கேட்டேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, யார சொல்லலாம், நல்ல மேகம் கூடி இருக்குது, மக்களுக்கு மழையெல்லாம் தேவை இருக்குது, எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க, நீங்கள் என்னென்னா கவலையாக இருக்கிறீங்களே, ஏன் இவ்வளோ உங்களுக்கு கவலை என்பதாக கேட்ட பொழுது நாயும் பெருமானார் சொல்கிறாங்க, இந்த மழை இந்த காற்று என் உம்மத்துக்கு அதாபாக வந்துவிடுமோ என்று நான் பயப்படுகின்றேன் அப்படின்னாங்க. ஏன்னு கேட்டால் நமக்கு புதுசு இல்லையேதான், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டானே, வதுகுர் அஹா ஆதின் இது அன்சர கௌமஹு பில் அஹகாஃபி வகத் ஹலத் நுசுரு மின் பைனி யதைஹி. சூரத்துல் அஹகாஃப்ல நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அஹகாஃப் வாசிகளுக்கு மா மார்க்கத்தை சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் பொழுது ஏற்றுக்க தயாராக இல்லை அந்த ஆளுங்க, ஏற்று ஏற்று பேசுகிறாங்க. அல்லாஹ் இருக்கிறான், வணங்கி ஆகணும், நீ சேர் செயலெல்லாம் தப்பு, அல்லாஹுக்கு பயப்படுங்க என்பதாக அவர்களுக்கு அறிவுரை சொன்ன பொழுதெல்லாம் அவர்கள் விதண்டாவாதம் பேசினார்கள். அப்போ சொன்னாங்க, இல்லை உங்கள் பகுதியில் அல்லாஹ்வுடைய அதாபு இறங்க இருக்குது, கூடிய சீக்கிரம் நீங்கள் ஈமான் கொண்டுடுங்க, அந்த அதாபை விட்டும் தப்பித்து கொள்ளலாம் என்பதாக எச்சரிக்கையும் விடுகின்றார்கள். அந்த எச்சரிக்கையை மீறி அந்த மக்கள் என்ன செய்கிறாங்க, வேணும்னா கூட சொல்லி பார்ப்போம், அதாபு வரட்டும், இது மாதிரி பல பேர் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், உங்கள் வேலையை பாருன்ட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அல்லாஹ் சொன்ன மாதிரி மறுநாள் இவங்க இவங்க இடத்துக்கு போயிட்டாங்க. காற்று மழை மேகங்களெல்லாம் ஒன்று கூடின, எப்போ பெய்கிற மாதிரி மழை பெய்ய போகுது என்பதாக அவர்கள் நினைத்த பொழுது, ஃபலம்மா ரஅவுஹு ஆரிலம் முஸ்தக்பில அவுதியத்திஹிம் காலு ஹாதா ஆரிலும் மும்திருனா. அந்த மழையை மேகங்களை எல்லாம் பார்த்து, தென்றல் காற்று வீசுவதை பார்த்து, ஆஹா நல்ல மழை வரப்போகின்றது, நம்முடைய ஏரி குளங்களெல்லாம் நில நிறைந்து விட போகின்றன, பார்க்க போனால் அதுக்கு நேராக தான் அந்த மேகமெல்லாம் போய் நிற்கிது, நல்ல மழை வரும் என்பதாக நினைத்து கொண்டு தான் இருந்தார்கள். என்னவாயிற்று? அவங்க நினைச்ச மாதிரி இல்லை, பயங்கரமான காற்று, அதன் காரணமாக அங்குமிங்குமாக வீசப்பட்டார்கள். ஒரு ஆள் மிஞ்சவில்லை. அவர்கள் குடியிருந்த இடங்களெல்லாம் நாசமாகி கிடந்தன. குர்ஆன் சொல்லுது.
அதனால் நம்ம மக்களும் கூட நல்ல காற்று வரப்போகுது, மழை வரப்போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இது என்னுடைய உம்மத்திற்கு அதாபாக வந்துவிடக்கூடாதே என்பதாக நான் பயப்படுகின்றேன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம என்ன வழங்க வேண்டும்? அல் ரீஹு மின் ரௌஹில்லா, இந்த காற்று என்பது அல்லாஹ்வால் உத்தரவிடப்பட்ட ஒரு ஆணைக்கு கட்டுப்பட்டது. அல்லாஹ் என்ன சொல்லி அனுப்பினான் அதை செய்ய போகின்றது. எனவே அதை நினைத்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் காற்றடிக்குமேயானால் துஆ செஞ்சு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஹைரை தேடுங்கள், அதனால் ஏற்படக்கூடிய திண்மையை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கோ என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ காற்றை குறித்து இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்தி இது. அடுத்து இடி மின்னல். விஞ்ஞானத்தில் ஏன் இடிக்குது, ஏன் மின்னல் ஏற்படுது, என்னென்னமோ சொல்லலாம். ஆனால் அந்த இடியையும் மின்னலையும் படைத்த அல்லாஹ் ரப்பு சுபஹானஹு வ தஆலா அவன் சொல்கிறது தான் உண்மை. அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, வயுசப்பிஹு ரஅது வல் மலாயிகத்து மின் கீஃபத்திஹி. இந்த இடி இருக்குதே, நம்ம காது காதில் இடியாக சப்தம் கேட்கின்றது. அது மலக்கு இடி, அதாவது அந்த இடி அல்லாஹு தாலாவை தஸ்பீ, மேகங்கள் தஸ்பீஹ் செய்யக்கூடிய ஒரு சப்தம் அப்படிங்கிறான். என்ன சொல்கிறான்ல, வயுசப்பிஹு ரஅது பிஹம்திஹி, அல்லாஹ்வுடைய ஹம்தை அவைகள் தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றன அந்த அந்த மேகங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். பெருமானார் இடத்துல வந்தாங்க சில யூதர்கள், இவர் நபி நபின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம சில கேள்விகளை போய் கேட்போம் என்பதாக சொல்லி ஒரு விசேஷமாக இதை கேட்குறாங்க. நபிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் நபின்னு சொல்லிகிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு ஒரு டவுட், சந்தேகம். இந்த இடி இடிக்கும்போது பயங்கர சத்தம் வருது, இந்த மின்னல் வெட்டும் பொழுது பயங்கரமான வெளிச்சம் வருது, இந்த இடியையும் குறித்து இடி மின்னலை குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்பதாக கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு தஆலா சில வானவர்களை அதற்கென ஏற்பாடு செய்திருக்கின்றான். அல்லாஹு தஆலா எங்கு மழை பெய்ய வேண்டுமோ அங்கு இந்த மேகங்களை அவர்கள் ஓட்டி செல்லுகின்றார்கள். அவர்களுடைய கரங்களிலே மின்னலால் ஆன சாட்டைகள் இருக்குகின்றன, ஒளியினால் ஆன சாட்டைகள். அதை கொண்டு அவர்கள் அதை நடாத்தி செல்லுகின்றார்கள். அதன் மீது அது படும் பொழுது ஏற்படக்கூடிய ஒளி கீறல்கள் தான் அந்த மின்னல் அப்படின்னாங்க. அந்த சப்தம் தான் இடி என்பதாக சொன்னாங்க.
அப்போ மார்க்கம் சொல்லக்கூடிய சொல் குர்ஆன் ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். இந்த இடிக்கும் மின்னலுக்கு என்ன காரணம்னு பார்த்துட்டோம், காற்றுக்கு என்ன காரணம்னு பார்த்துட்டோம். அப்போ இந்த இடி மின்னல் ஏற்படும் பொழுது அதை பார்த்து என்ன செய்யுது? முஸ்லீமாக இருக்கிறவங்க நம்ம என்ன செய்யணும், மார்க் என்ன சொல்லுது சொன்னால் சில சொல்லி கொடுக்குறாங்க, அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கேளுங்க. என்ன துவா? ரப்பனா லா தக்துல்னா பி கலபிக வலா துஹ்லிக்னா பி அதாபிக வஆஃபினா கப்ல தாலிக. ரப்பனா எங்கள் ரப்பே, லா துஹ்லிக்னா எங்களை நீ ஹலாக்காக்கி விடாது, எங்களை நீ மரணிக்க செய்து விடாது உன்னுடைய கோபத்தை கொண்டு. லா துஹ்லிக்னா பி கலபிக உன்னுடைய கோபத்தால், வலா துஹ்லிக்னா பி அதாபிக உன்னுடைய அதாபை கொண்டு எங்களை பிடித்து விடாதே, ஆஃபினா கபலதாலிக்க அதற்கு முன்பாக எங்களுக்கு நீ ஆஃபியத்தை, நிவாரணத்தை, பாதுகாப்பை தந்து விடுவாயாக என்று கேளுங்க என்பதாக. அப்போ இந்த இடி இடிக்கும் பொழுது இந்த துவாவை சொல்லுங்கன்னு மார்க்கம் சொல்லுது. அப்போ காற்றடிக்கும் பொழுது ஹைரை தேட சொல்லுகின்றது, இடி இடிக்கும் பொழுது மின்னல் வெட்டும் பொழுது இந்த துவாவை சொல்லுங்க. இதுவும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு எச்சரிக்கைகள் என்பதாக நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அப்போது ஹஜ்ரத்து ஷாஃபி ரஹமத்துல்லாஹின்னு சொல்லுவாங்க, நாங்கள் அந்த இடி மின்னல் நேரங்களிலே துவாக்கள் கேட்போம். அதே மாதிரி ஹதீஸில் வருது, சிந்தானி இரண்டு துவாக்கள் இருக்குகின்றன, லா யுஃபானி அவைகள் தடைபடாது. ரெண்டு நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துவாக்களுக்கு தடையே இல்லை. ஒன்றாவது இந்த நிதா, இகாமத்து சொல்லும் பொழுது கேட்கக்கூடிய துவா. தொழுகைக்கு வரோம், எதை பேசிட்டு நிற்கிறோம், காமத்து சொல்கிறாங்க, வந்து நின்றுக்கிறோம். அந்த காமத்தை சொல்லும் பொழுது ஒரு சின்ன தன்னுடைய தேவையை ரப்பிடத்தில் கேட்கும் பொழுது அல்லாஹ் கபூல் செஞ்சிடறான். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அந்த காமத்து நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துவா மறுக்கப்படாது. இந்த நுசூலில் மதர், மழை இறங்கும் பொழுது கேட்கப்படக்கூடிய துவாவும் மறுக்கப்பட மாட்டாது. அப்போ மழை அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்கக்கூடிய நேரம் அது. நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, துவா செய்யுங்க, கேளுங்க. அந்த மழையை பார்த்த உடனே பெருமானார்கள் ரஹமத்தன், இது ரஹமத் என்பதாக சொன்னாங்க. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழையை கண்டுவிடுவார்களேயானால் ஒரு மூன்று வேலைகளை செய்வாங்க. மழையை புதுசாக பார்த்த உடனே ஒன்றாவது இந்த துவா செய்வாங்க. என்ன செய்வாங்க? ரஹ்மத்தன், அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்கிடுச்சு என்ற அந்த சிந்தனையை கொண்டாந்து அந்த வார்த்தையை உபயோகிக்கணும், சொல்லணுமா? ரஹமத், அல்லாஹ்வுடைய ரஹமத் வந்துடுச்சு. அப்போ நமக்கு ரஹமத் இறங்க, நமக்கு ரஹமத்தாக அல்லாஹ் ஆக்கி வைக்கிறான். இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை பெய்மையானால் அந்த ஆரம்ப மழையை பார்த்த உடனேயே தன்னுடைய புனிதமான மேனியிலே ஏதோ ஒரு பகுதியில் அந்த மழையை அவர்கள் படச் செய்வார்கள்.
ஒன்று தங்களுடைய தலையை காட்டி மழையில் கொஞ்சம் நிற்கலாங்க, அல்லது உடம்புல கொஞ்சம் துணியை விலக்கி உடம்புல படும்படியாக, தன்னுடைய கை கால்களில் படும்படியாக சொல்லிட்டு, இது அல்லாஹு தாலா நேரடியாக எனக்கு இறக்கக்கூடிய சிறந்த பொருள் அப்படிம்பாங்களாம். மழைக்கு எந்த தடையும் இல்லை, நேரடி அல்லாஹ்வுடைய நேரான ரஹமத்து அது. வேறு எல்லா வஸ்துக்களுக்கும் ஏதோ எங்கேயோ போய் வரும் என்ன சொல்லுவாங்க, இளநீ எல்லாம் வந்து நேராக வருதுன்ட்டு அது மரத்து வழியாக வருது, நேராக வருது பாருங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நாம் இறக்குகின்றோம், நாமே இறக்குகின்றோம், நாம் அதை தடுத்து விட்டால் யார் கொண்டு வருவார்கள் இப்படிலாம் கேட்குறான். அப்போ இந்த மழையுடைய இந்த சூழ்நிலையிலே இப்படியெல்லாம், அப்போ இந்த மழை இருக்குகின்றதே அல்லாஹ்வுடைய ரஹமத்தாக, காற்று அல்லாஹ்வுடைய கட்டளையினால், இடி மின்னல்கள் அல்லாஹு தாலாவுடைய எச்சரிக்கையினால், இது நேரங்களிலே எல்லாம் ஏதோ பெய்து ஏதோ வந்துச்சு, ஏதோ இயற்கையால் வந்துடுச்சு, ஏதோ அந்த சூழலில் வந்துச்சு, காத்தால் வந்து, இதெல்லாம் சொல்லக்கூடாது. அப்போது முஸ்லீமாக முடியக்கூடிய நாம் எல்லா நிகழ்வு நிகழ்வுகளையும் அசாதாரண எந்த சூழ்நிலை ஏற்பட்டாலும், நான் சொன்னது போன்று இடி முழக்கமாக இருக்கட்டும், வெயிலாக இருக்கட்டும், பூகம்பமாக இருக்கட்டும், சுனாமியாக எது வந்தாலும் சரி, மார்க்கத்தோடு ஒத்து பார்க்க வேண்டும். எதுவுமே முந்தைய நடக்காத செயல் ஒன்றுமல்ல, நடக்க போகாத செயலும் ஒன்றுமல்ல. எல்லாம் நடக்கிறது தான், நடக்க போகிறது தான் குரானில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் தான். எனவே மார்க்கத்தோடு ஒத்துப்போங்க. மற்றைய மக்களை போன்று இயற்கையோடு இந்த சூழ்நிலையால் வந்து போச்சு, அந்த நட்சத்திரம், அந்த ஜோசியக்காரன் சொல்லிட்டான், இந்த கோள் சரியில்லை, இன்ன சுழல் வந்திருக்குது, அது மேல் போக்கான காத்தடிக்குது, அதனால தான் இதெல்லாம் வந்துச்சு என்று சொல்லுவது இஸ்லாமிய பார்வையில் அல்ல. நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் ஹிஜ்ரி ஆறாவது ஆண்டு உம்ராவுக்காக போகிறாங்க. அப்போது மக்காவுக்கு வெளியே ஹுதைபியாவில் தடை செய்யப்படுகின்றார்கள். அங்கு தங்குகின்றார்கள். அந்த தங்கிய அந்த இரவு சரியான மழை, நல்ல மழை. கூடாரங்களிலே சஹாபாக்கள்லாம் தங்கியிருக்கிறாங்க. காலை சுபுகு தொழுகை நடக்குது, மழையெல்லாம் முடிஞ்சு போச்சு. எழுந்தாங்க. எழுந்து சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, அந்த ஹதீஸ் அப்படியே வருது பாருங்க. ஃபகால ஹல் தரவுன மாதா கால ரப்புக்கும் ஃபில்லைலத்தி, ராத்திரி உங்கள் ரப்பு என்ன சொன்னா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. ராத்திரி உங்கள் ரப்பு என்ன சொன்னான்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ் ரசூலுஹு ஆலம், அல்லாஹ்க்கு ரசூலுக்கு தான் தெரியும், எங்களுக்கு எல்லாம் தெரியாது, யார் ரசூலெல்லாம் சொல்லுங்கன்னு கேட்டாங்க. சிலாசு சொன்னாங்க, கால காலல்லாஹு மன் அஸ்பஹ மின் இபாதி முஃமினன் பி வபி காஃபிரின். காலையில் எந்திரிக்கும் பொழுது என்னுடைய அடியார்களிலே சிலர் முஸ்லீமாக எந்திரிப்பாங்க, சிலர் காஃபிராக எந்திரிக்கிறாங்கன்னாங்க. இதான் ராத்திரி எல்லாம் சொன்னான். சுபுகளை எந்திரிக்கும் பொழுது யாரை பார்த்து சொல்கிறான்? சஹாபாக்களை. என்னுடைய அடியார்கள் காலையில் கண் விழிப்பார்கள், சிலர் முஸ்லீம்களாக கண் விழிப்பார்கள், சிலர் காஃபிர்களாக கண் விழிக்கிறாங்கன்னாங்க. யாரும் சொல்ல ஒன்று விளங்கலையே. சிலர் சொன்னாங்க, மண் கால முத்திர்னா பி ஃபஸ்லில்லாஹி வ ரஹ்மத்திஹி. ராத்திரி பேஞ்ச மழை இருக்குது, அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கொண்டும் எங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தது என்பதாக யாரெல்லாம் சொன்னார்களோ அவர்கள் முஃமின்களாக இருப்பார்கள். அதற்கு மாற்றமாக காஃபிர் யார் கேட்டால் முதிர்னா பி கவாக்கிபின் ஹாதா ஹாதா, இன்ன இந்த நட்சத்திரத்தினால, இந்த மாதம் பிறந்திருக்கிறதுனால, இந்த சூழ்நிலையினால, இந்த காற்று அடித்ததுனால அதான் மழை பெஞ்சிச்சு என்பதாக யாரெல்லாம் சொல்வார்களோ அவர்கள் காஃபிராக சுபுகில எழுந்தார்கள்னு சொன்னான் அல்லான்னு சொல்கிறாங்க. அப்போது மழை எந்த இயற்கை உபாதைகளை கொண்டு பெய்வதில்லை, நாமே இறக்குகின்றோம், நம்மை கொண்டு இறக்குகின்றது, என்னுடைய ரஹமத்தாக இருக்குகின்றது. எனவே அந்த நேரத்திலே நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை தேடுங்கள், ரஹமத்தை கேளுங்கள், நீங்கள் துவா செய்யுங்கள், உங்கள் துவாக்கள் மறுக்கப்படுவதில்லை என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா கூறுகின்றான். ஆக மழை காலம் இது. இந்த காலங்களிலே நாம் இந்த மழையை குறித்து நம்முடைய ஈமானும் யக்கீனும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் சுருக்கமாக பார்க்க செய்தோம். அதிகமாக நாம் துவா கேட்கக்கூடிய காலங்கள் இது. இஸ்லாமியர்கள் இந்த மழை காலத்தில் அதிகமாக துவா கேளுங்க, அல்லாஹ்வுடைய துவா கபூலாக்குது, அல்லாஹ் கபூல் செய்கிறான்னு சொன்னாங்க.